நீங்கள் கேட்கவிருப்பது May June Julie. எழுதியவர் Pattukottai Prabakar. ஒலிவடிவில் வழங்கியவர் Baskar S Ayer. அத்தியாயம் ஒன்று. நேற்றைய மழையின் காரணமாக சோம்பலாய் மேகங்களுடன் ஹைடன் சீக் விளையாடிக் கொண்டிருந்தான் சூரியன். உறுத்தாத உஷ்ணம். சாலைகளில் வாகனச் சங்கிலிகள். சாலை நீர் சட்டையில் சிதறி அடித்து விடாமல் ஜாக்கிரதையான தூரத்தில் நின்று பஸ்களுக்கு காத்திருந்து வாட்சை வாட்சை பார்த்துக் கொண்டார்கள் மக்கள். பாந்தியன் ரோடில் சமீபத்தில் நடப்பட்டிருந்த நிமிர்த்தி வைத்த பிரம்மாண்ட சைஸ் சாக்லேட் போலிருந்த அந்த ஹோட்டல் கார் பார்க்கிங்கை ஒழுங்குபடுத்தும் வாட்ச்மேன். அலுமினிய சட்டம் போட்ட முரட்டு கண்ணாடி கதவுகள், அதை திறக்க மூட யூனிஃபார்மில் ஒரு சோம்பேறி நபர், உள்ளே செயற்கை வெளிச்சங்களில் காலுக்கு இதமாய் கம்பளங்கள், கொத்து கொத்தாய் வசதியான ஆசனங்கள், சுவர்களில் உயர்ந்த விலை ஓவியங்கள், பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் தயவில் ஃபால்ஸ் கூரை, நீள அரைவட்ட வரவேற்பு மேஜையின் மேற்பரப்பில் அட்டகாச நீள விரல்கள், அடக்கமான மார்புகளுடன் பெண்கள் என்று சகல லட்சணங்களும் வைத்திருக்க, மின்னும் உதடுகளும் மினி ஸ்கர்ட்டுமாய் டெலிபோன் ஆபரேட்டர் ஹேமா அந்த இன்கமிங் லோக்கல் காலுக்கு வார்த்தைகளுக்கு வலிக்குமோ என்று பேசினாள். Hotel City Top reception, good morning. Good morning. எனக்கு ஒரு தகவல் வேணும். சொல்லுங்க சார். மிஸ்ஸஸ் ஜூலின்னு ஒருத்தங்க உங்க ஹோட்டல்ல தங்கி இருக்காங்களா? எந்த ஊர் அவங்க? தஞ்சாவூர். ஒரு நிமிஷம் சார். அரை நிமிடம் கழித்து, ஆமா சார், நான் அவங்களோட பேசணுமே. மன்னிக்கணும் சார், அவங்களா கூப்பிட்டு சொல்ற வரைக்கும் அவங்கள பார்க்க யாரையும் அனுமதிக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபோன் கால்ஸும் தர வேணாம்னு குறிப்பு இருக்கு. நான் அவசரமா பேசணுமே. உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க, அவங்க கேட்கறப்போ சொல்றோம். இல்ல செய்தி எதுவும் சொன்னா அவங்க கிட்ட சொல்றோம். நான் நேரடியா பேசணும் மேடம். வாய்ப்பில்லை. கமலநாதன்னு சொல்லுங்க, நிச்சயம் பேச விரும்புவாங்க. செய்தி ரொம்ப அவசரமானது. எங்க கஸ்டமர் சொல்றபடிதான் நாங்க நடக்க முடியும் சார். அப்போ போன்ல நான் அவங்கள தொடர்பு கொள்ளவே முடியாதா? இப்போதைக்கு முடியாது. அவங்க குறிப்பு தந்திருக்கிறதால நேர்ல வந்தா பார்க்க அனுமதிப்பீங்களா? அதையும் அனுமதிக்க வேணாம்னு குறிப்பு தந்திருக்கிறதா சொன்னேனே. What the hell she is doing there? It is none of our business sir. Nonsense. ஒன்பதரை மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய மீட்டிங் இவங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இப்போ மணி பத்தரை. My God, அவங்கள நான் எப்படி தொடர்பு கொண்டே ஆகணும் மேடம்? ரொம்ப அவசரமான விஷயமா? வெவ்வேறு ஊர்ல இருந்து வந்திருக்கிற எழுபத்தி நாலு பேர் அவங்க ஒருத்தங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற விஷயம் உங்களுக்கு அவசரமா படுதா இல்லையா?
ஒன்னு சொல்றேன், லைன்லயே இருங்க, நான் முதல்ல பேசி பார்க்கறேன். உங்களோட பேச விரும்பினா கனெக்ஷன் தரேன். பேர் என்ன சொன்னீங்க? மிஸ்ஸஸ் Julie. உங்க பேரை கேட்டேன். கமலநாதன் அசோசியேஷன் செக்ரட்டரின்னு சொல்லுங்க, தெரியும். எந்த அசோசியேஷனும் உபரியா ஒரு கேள்வி கேட்கணுமா? Interior decorators association. லைன்ல இருங்க. ஹேமா ரிசீவரை தனியாக கிடத்திவிட்டு மற்றொரு ரிசீவரை எடுத்துக்கொண்டு இன்டர்னல் சிஸ்டத்தில் ஐநூத்தி பன்னிரெண்டாம் எண் அறையை அழைத்தாள். மெல்லிய அழைப்பொலி பிடிவாதமாக தொடர்ந்தது. Hello mister Kamalanathan. சொல்லுங்க மேடம். பதில் இல்ல, தூங்குறாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப நான் என்ன செய்யறது? அது உங்க பிரச்சனை, இவ்வளவுதான் என்னால உதவ முடியும். போனை வைக்கட்டுமா? வைத்தாள். ஸ்டெல்லா வாயேன், கொஞ்சம் போர்டை பாத்துக்க, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் அடிச்சிட்டு வந்துடுறேன். கவுண்டரை ஓரத்தில் தள்ளி திறந்து வெளியே வந்து ரெஸ்டாரண்ட் பக்கமாக நடந்தாள். கதவு தள்ளி நுழைந்து முக்கால் இருட்டில் மெதுவான ஓசைகளில் சாப்பிட்டுக் கொண்டிருந்தவர்களை கடந்து கேஷ் மேஜைக்கு வந்து ஹாய் கிரிஷ் என்றாள். அந்த ஹாய் கிரிஷ் கருநீலத்தில் சட்டை அணிந்து பளிச்சென்ற வெள்ளையில் டை கட்டி எந்திரத்தில் தோசை, சப்பாத்தி, சாண்ட்விச் என்று விலை கூட்டி அது துருத்தி காட்டும் காகிதத்தை கிழித்து காத்திருந்த பேரர்களிடம் கொடுத்து கொண்டே இவளை புன்னகைத்தான். ஹேமா ஒருவனிடம் தன் பானம் சொல்லி ஐஸ் நிறைய போட்டு என்று விட்டு, கிரிஷ் உனக்கு உனக்கு வேணாமா, விடு, செலவு மிச்சம் என்றாள். ஸ்டூல் ஒன்றை இழுத்து அருகில் போட்டுக்கொண்டாள். கொஞ்சம் நிமிர்ந்துதான் பாரேன். பார்த்து மறுபடி வேலையில் ஆழ்ந்து பார்த்தாச்சு. மேக்கப்ப கமெண்ட் அடிக்கிறது. ஊட்டி உருளைக்கிழங்கு ஞாபகம் வருது. திங்கறத விட்டா வேற வராதே உனக்கு. என்ன காலையிலே வந்துட்ட? தூரத்திலேருந்து உன்னை பார்த்தப்போ ஹேர் கட் பண்ண மாதிரி.
Sample complete. Ready to continue?